நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா 9444935924 இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மகா கும்பமேளாவில் கண்டெடுக்கப்பட்ட தீர்த்தங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு பெண், இன்னொரு சைடு அகோரிகளுடைய வெறித்தனமான ஆட்டம். அந்த பெண் யாருன்னா monalisa, இன்னொரு பக்கம் அகோரிகள்கிட்ட அடி வாங்கினது யாருன்னா யூடியூபர்ஸ். எதனால் இந்த இருவேறு துருவங்கள் இந்த முறை பெரிய அளவில் பேசப்படுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். அது மட்டுமல்ல, மோனாலிசாவினுடைய தற்போதைய நிலை என்ன, அவங்க படத்தில் நடிக்க போகிறாங்களா, மறுபடியும் ஊசி பாசியை விற்க போகிறாங்களா அப்படிங்கிறது தொடர்பான லேட்டஸ்ட் அப்டேட் ஒன்று வெளியாயிருக்கு. அகோரிகள் எதற்காக யூடியூபர்ஸை போட்டு இந்த அடி அடிக்கிறாங்க அப்படிங்கிறத காட்சிகளோட நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டுமல்ல, அகோரிகளுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது. அந்த வாழ்க்கையை நம்மளால் வாழ்ந்துட முடியுமா, அவங்க எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்கிறாங்க அப்படிங்கிறத ஏன் நம்ம தெரிஞ்சுக்கணும்? இதற்கான பதிலாகவும் இந்த வீடியோ இருக்க போகுது. வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது PRASATH SIGNATURE.
ஆண்களின் முழு சக்தி, இல்லற வாழ்வின் புத்துணர்ச்சி. 85 வருட அனுபவம் கொண்டு பாரம்பரிய முறைப்படி தயாரிக்கப்பட்ட இந்த மூலிகை பொடி உங்கள் வாழ்விலும் மாற்றத்தை ஏற்படுத்தலாம். நரம்பு பலவீனம், நாட்பட்ட சுகர் போன்ற பிரச்சனைகளால் ஆண்களுக்கு ஏற்படும் பலவீனங்களுக்கு பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்டது.
144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கிறது தான் இந்த KumbhMela அப்படிங்கிற ஸ்பெஷலான ஒரு ஃபங்க்ஷன் அப்படிங்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான ஃபங்க்ஷன் நடந்திருக்கா அப்படின்னு கேட்டால், இந்த நூற்றாண்டில் நம்ம பார்க்க நடக்கக்கூடிய ஒரு பெரிய KumbhMela இதுதான், ஸ்பெஷலான ஒரு KumbhMela. அப்போது இது வரக்கூடிய மகா சிவராத்திரி வரைக்கும் நடக்க போகுது. மொத்தமாக ஜனவரி மாதம் 13ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி வரைக்கும் அந்த திரிவேணி சங்கமத்தில் நீங்கள் போய் கலக்கலாம். மூன்று ஆறுகள் ஒன்றாக கலக்கக்கூடிய இடத்துல நம்மளையும் இணைத்துக் கொள்வதற்கான ஒரு பெரிய வாய்ப்பு இருக்குது. அகோரிகள் தான் முத முதல்ல உள்ளுக்குள்ளே போய் முங்கி எந்திரிச்சு வருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த தடவை பெரிய லெவலில் பேசப்பட்டது யாருன்னா monalisa. இந்த monalisa அப்படிங்கிறது வெறுமன ஓவியங்கள் மட்டும்தான் நம்ம பார்த்துருப்போம். மோனாலிசாவை யாரும் நேரில் பார்த்ததில்லை. வரக்கூடிய காலகட்டத்தில், இனிமே வரக்கூடிய காலகட்டத்தில் monalisa அப்படின்னா யாருன்னு கேட்டால் இந்த பெண்ணுடைய உருவம் தான் இன்டர்நெட்டில் வரும். அந்த அளவிற்கு இந்தியாவினுடைய ஃபெமிலியரான ஒரு ஃபேஸாக மாறி போயிருக்காங்க இந்த monalisa. இப்போ இவங்க பாலிவுட் ஆக்டர் அவங்கள டேரக்டருடைய படத்தில் நடிக்க போகிறாங்க அப்படிங்கிறது தொடர்பான விவரங்கள் வெளியாயிருக்கு. இதற்கு இவங்களுடைய தாத்தா வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிற லேட்டஸ்ட் அப்டேட் கிடச்சிருக்கு. இந்தூரில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமத்தில் வாழக்கூடிய இவங்க இப்போது உலகம் முழுவதும் தெரியக்கூடிய ஒரு நபராக மாறிட்டாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, கும்பமேளாவில் இருக்கக்கூடிய சிவனுடைய அருளா இல்லை அதுவே இவங்களுக்கு ஆபத்தாக மாறிடுச்சா அப்படிங்கிறத கடந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். இப்படிப்பட்ட நிலையில் தனக்கான வாய்ப்பு அப்படிங்கிறத திறந்துட்டு இப்போது அந்த பொண்ணு வந்து ஊசி பாசி விற்கிறதையே தன்னுடைய குடும்பத்தோடு சேர்ந்து செய்ய போகிறாங்க அப்படிங்கிற தகவல் தான் வெளியாயிருக்கு. இந்த முடிவுகள் மாற்றத்துக்கு உட்படலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட நிலையில் அகோரிகள் அப்படிங்கிறவங்களை பற்றி நம்ம ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அதில் ஒரு நபரை போட்டு பொல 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 பொலன்னு பொழந்தெடுத்தார் Aghori ஒருத்தர். எதனால் அப்படின்னு சொல்லி கேட்டால் அவர்கிட்ட போய் Interview எடுக்கிறாரு. நீங்கள் எதனால் இங்கே வந்தீங்க, என்ன காரணத்தினால வரப்போகிறீங்க, அடுத்து வந்து என்ன செய்ய போகிறீங்க அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் கேட்டார். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் தன்னை அறிவதே தலைவனை அறிதல் அப்படிங்கிற மாதிரி அந்த நபர் உட்காந்துருக்கார் அகோரியா. அப்போது அவர்கிட்ட போய் இந்த மாதிரியான கேள்விகள் கேட்கும்போது விரக்தி அடைஞ்ச அவர் பொல பொலன்னு பொழந்து எடுத்துட்டார் யூடியூபரை. அந்த பைக்லேயே வச்சு அவர் அடித்த காட்சிகள் வந்து சூப்பராக இருந்தது. ஒரு மனுஷனை நம்ம எந்த நோக்கத்தோடு நம்ம போய் கேட்குறோம், அவங்கக்கிட்ட எப்படி டீசெண்டாக கேட்கணும், அவங்களுடைய வரலாறு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம போய் கேட்குறது தான் சரியாக இருக்கும். அவங்களை பற்றி எந்த ஒரு புரிதலுமே இல்லாமல் போய் நம்ம கேள்விகள் கேட்கும்போது அவமானங்கள் தான் நமக்கு திரும்பி வரும். அப்படித்தான் அந்த யூடியூபருக்கும் நடந்தது. ஸோ இன்றைக்கி இருக்கக்கூடிய டிஜிட்டல் உலகத்தில் எல்லாரும் மகா கும்பமேளாவில் மொனாலிசாவை தேடி போகிறாங்க, இன்னொரு பக்கம் அகோரியை தேடி போகிறாங்க. monalisa வந்து தன்னுடைய ஏகப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருக்குன்னு ஊருக்கு போயிட்டாங்க. அகோரிகள் அப்படி கிடையாது. அவங்க வாட்டுக்கு வந்து உக்காடுறாங்க, அவங்க வாட்டுக்கு எந்திரிச்சு போகிறாங்க. அவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப விசித்திரமானது. நீங்கள் அகோரிகளை அவ்வளவு எளிமையாலாம் வந்து தெருக்களில் பாத்திர முடியாது. அவங்க இந்த KumbhMela அப்படிங்கிறதுனால தான் வர்றாங்க. இல்லாட்டி ரொம்ப தனிமையில் வாழக்கூடியவங்க தான் அவங்க. மழை மூடிய பனி அடர்ந்த இடங்கள்ல தான் வாழ்வாங்க. குறிப்பாக நேபாளம் உள்ளிட்ட இடங்கள், மேற்கு வங்காளத்தில் அதிகமான அளவில் பெண் அகோரிகள் வாழ்வாங்க. ஸோ அவங்களும் ஆடையின்றி இருப்பார்களா அப்படின்னு கேட்டால் சில பேர் வந்து நிர்வாண நிலையை நிரந்தர நிலையாக கருதி இருப்பார்கள். தமிழ்நாட்டில் கூட அப்படி ஒரு Aghori இருந்ததாக வீடியோக்கள்லாம் பார்க்க முடிஞ்சுது. ஸோ இப்படிப்பட்ட நிலையில் இந்த அகோரிகள் யார் அப்படிங்கிற ஒரு தேடல் 18ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு தான் இவங்களை பற்றிய பேச்சுக்கள் இருந்தது. ஆனால் 10வது நூற்றாண்டு காலகட்டத்திலேயே தமிழ்நாட்டில் சைவம் தலை தோங்கி இருந்த அந்த காலகட்டத்திலேயே இந்த அகோரிகள் வந்து அசைவம் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு நபராக இருந்திருக்காங்க. இவங்க பிணத்தை உண்ணக்கூடியது எதனால் இவங்களுக்கு ஏற்பட்டது அப்படின்னு ஃபஸ்ட்டு கேட்டோம் அப்படின்னா, இவங்க எதையுமே வந்து இயற்கையை நேசிப்பவர்கள் தான். அந்த வகையில் இவங்களுக்குன்னு 6 அல்லது 7 வீடுகள் தான் வந்து ஒரு ஊருக்குள்ளே ஒதுக்கப்படும். அந்த வீடுகளில் இருந்து இவங்களுக்கு பிச்சை தர மறுக்கப்பட்டது அப்படின்னா மலை முகடுகள்லையோ இல்லை வன வெளிகள்லையோ கிடைக்கக்கூடிய பழங்கள் கிழங்குகளை சாப்பிடுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா பட்டினி தான் கிடக்கணும் அப்படிங்கிறது இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட விதி. அப்போ இந்த விதியை மீற முடியாமல் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பிணங்களை சாப்பிடுவதற்கான கடைசி வாய்ப்பையும் உருவாக்கிக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து அதற்கு பிறகு இவங்களுடைய தேவை அப்படிங்கிறது இந்த தாந்திரிக ரிலேட்டடான பூசைகள் செய்வதற்கு இவங்க பயன்படுத்தக்கூடிய ஒரு மெட்டீரியல் தான் உடல். அது அழுகிப்போன உடலாக இருக்கலாம், இறந்து போன பிண்டமாக இருக்கலாம், அதோடு வந்து செக்ஸ் வச்சுப்பாங்க. ஸோ இது மாதிரியான நிகழ்வுகளும் இவங்க செஞ்சு பார்க்குறாங்க. இது எல்லாமே லைஃபினுடைய அடுத்த கட்டத்தை நோக்கி போகிறதுக்கான ஒரு பெரிய தேடுதலாக இவங்க நினைக்கிறாங்க. அது மட்டுமல்ல, நேபாளத்தில் வந்து ஒரு Aghori அந்த நாட்டுக்கான அமைச்சராகவே இருந்திருக்கிறார், ஒரு Aghori அமைச்சராகவே இருந்திருக்கிறார் அப்படிங்கிற ஹிஸ்ட்ரி ரிப்போர்ட்லாம் சொல்லுது. இப்படி வந்து அகோரிகள் வந்து தனக்கு இருக்கக்கூடிய, இப்போ நம்மெல்லாம் சாப்பிட்றதுக்கு தட்டு எடுக்கிறோம், அவங்க ganga நதியில் நடந்து வர மிதந்து வரக்கூடிய அந்த மண்டை ஓடுகள் இருக்குல்ல, அந்த மண்டை ஓடுகளை பிரித்தெடுத்து அந்த மண்டை ஓட்டை தான் தான் சாப்பிடக்கூடிய தட்டாவே பயன்படுத்துகிறாங்க. ஸோ ரொம்ப காலமாக வந்து குளிக்காமல் வாழக்கூடியவங்க உடம்பு முழுவதும் திருநீர் பூசிக்கொண்டு, திருநீர் பூசுவது அப்படிங்கிறதே குளிக்கிறதுக்கான சமமாக அவங்க கருதுகிறாங்க. ஸோ இப்படி வந்து அகோரிகளுடைய வாழ்வு அப்படிங்கிறது ரொம்ப வித்தியாசமானது. ஸோ அதனால தான் அவங்களுக்கு சடைமுடி அப்படிங்கிறது குளிக்காததுனால சடைமுடி கட்டிட்டு அதிகமான அளவில் முடி வளர்ந்து காணப்படும். முடியை வந்து அவங்க துறக்க மாட்டாங்க. முனிவர்கள் அப்படிங்கிறவங்க முடியுடையவர்கள் தான். அதாவது அரசன் வந்து முடி வைக்கிறது அப்படிங்கிறது அவன் ஆட்சி பீடத்தில் உட்கார்றது, இவங்க முடி வளர்க்குறதுங்கிறது ஆசீர்வாதம் பண்ணுறதுக்குரியது. ஆனால் இவங்க கைகளை கட்டி கொண்டு தான் இருப்பார்களே தவிர அடுத்தவர்களை பார்த்து ஆசீர்வதிப்பதற்கான வாய்ப்பை இவங்க உருவாக்கிக்கிட்டது கிடையாது. இதுக்கு முன்னாடியும் சரி இனிமேலும் சரி அவர்களுடைய வாழ்வு அப்படித்தான் இருக்கும். ஒரு மூத்த Aghori இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கீழே வந்து உப தொண்டர்கள்லாம் இருப்பாங்க. இது மட்டுமல்ல, இந்த பாலநாக சாதுக்கள் அப்படிம்பாங்க, அவங்க தன்னுடைய குடும்பத்தை எல்லாம் விட்டுட்டு வந்து ஒரு பிண்டம் ஒன்று வச்சு அதை வழிபட்ட பிறகு என்னுடைய குடும்பத்தை நான் தியாகம் செய்கிறேன் அப்படிங்கிற பேரில் அவங்க இந்த சாதுகள்கிட்ட வந்து நின்று அவங்கக்கிட்ட தீட்சை பெற்ற பிறகு அந்த குழுவில் இணைஞ்சுப்பாங்க. கஞ்சா அப்படிங்கிறது இவங்க மனதை ஒருநிலைப்படுத்துவதற்காக உபயோகிக்கக்கூடிய ஒரு தெய்வீக பானம் அப்படிங்கிறாங்க. இப்போ சிவபானத்தை இவர்கள் சாப்பிட்டு ஒருநிலைப்பட்டு சிவனை நோக்கி தவம் செய்வதற்கான ஒரு பெரும் வாய்ப்பை ஏற்படுத்துகிறாங்க. யோகாவினுடைய முக்தி நிலைகளை நோக்கி இவர்கள் நகர்வது தான் பாலா எடுத்திருக்கக்கூடிய படம்லாம். ஸோ அதில் வந்து நடிச்சிருக்கக்கூடிய ஆக்டர் ரொம்ப சூப்பராக வந்து அவங்க எப்படி வந்து தவம் பண்ணுவாங்க அப்படிங்கிறதும், இரவு நேரத்தில் மயானங்களே அவர்களுடைய வீடுகளாக மாற்றிக்கொண்டார்கள். சிவபெருமான் வாழக்கூடிய இடத்தை தான் தன்னுடைய இடமாகவும் கருதுறவங்க. ஸோ வீடு பேரு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளேயே அவங்க போகவே மாட்டாங்க. டைரக்டாக வந்து பார்த்திங்கன்னா மயானத்தை மட்டுமே நம்பி இருக்கக்கூடியவங்க.
இறப்புக்கு பிறகு என்ன அப்படிங்கிறத தேடுறாங்க. அதுதான் அவங்களுடைய இலக்காக இருக்குது. இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த 60-80 ஆண்டுகள் அப்படிங்கிறது பொருளை தேடி நம்ம ஓடக்கூடிய நேரத்தில் அவங்க அருளை தேடி ஓடுறாங்க. அதுதான் அவங்களுக்கும் நமக்கும் இடையில இருக்கக்கூடிய வித்தியாசம். கபாலிகர்கள், காலமுகர்கள் அப்படிங்கிற பேரில் அழைக்கப்பட்டவங்க கடைசியாக பாலா காலபுருஷ் அப்படிங்கிற ஒருத்தர் தான் மிகப்பெரிய வயதுடையவங்க, 95 வயது வரைக்கும் வாழ்ந்தவங்க. அவங்க இப்போ ஒரு கணிப்பு வந்து கணிச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, மனிதன் மறந்து விட்டதை நதி நினைவில் வைத்திருக்கும் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்கார். எப்பயுமே இந்த ஆருடங்கள் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தவங்களும் பார்ப்பாங்க. அந்த வகையில் இந்த தாந்திரீக அசைவ மரபை தொடர்ச்சியாக வந்திருக்கக்கூடிய இந்த மூத்த அகோரா அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம்தான் இது. பூமியினுடைய சுவாசம் மாறி இருக்கிறது, ganga மாதா கண்ணீர் நிலத்தை மூழ்கடிக்கும், எர்த்குவேக் வரும் அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் நதிகள், புனித நதிகள்லாம் தன்னுடைய பாதையை மாற்றி பயணித்தால் என்ன ஆகும்னு யோசிச்சு பார்த்துக்கோங்க, பெருவெள்ளம் ஏற்படும். அப்போது இமயமலையினுடைய பனிகள் வந்து உருகும் அப்படின்னு சொல்லி, இமயமலையினுடைய பனிமூட்டம் உருகுச்சுன்னா என்ன ஆகும் யோசிச்சு பார்த்துக்கோங்க. எது நிரந்தரம் என நினைக்கிறீர்களோ அது தானாக 4 ஆண்டுகளில் மாறிப்போகுங்கிற ஸ்டேட்மெண்ட்டு. பாலைவனத்தில் இனி KumbhMela கொண்டாடக்கூடிய நிலை வரும் அப்படின்னு. அப்போது இந்தியா வற்றி போகும், பாலைவன தேசங்கள் வந்து அதிகமான அளவில் மழை பொழியும் அப்படின்னு எடுத்துக்கலாமா அப்படிங்கிற கேள்வி. இப்படியெல்லாம் கேட்டுக்கிட்டே நம்ம போனோம் அப்படின்னா அவர் பேசியிருக்கக்கூடிய விஷயங்கள் அடுத்து நடக்குமா அப்படின்னு கேட்டால் 4 ஆண்டுகளில் மிகப்பெரிய அளவிலான மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய ஒரு KumbhMela வில் விசித்திரமான இருவேறு நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு. அதே மாதிரி இந்த பாபா காலபுருஷ் அப்படிங்கிறவருடைய பேச்சுக்களும் இப்போ பேசு பொருளாக மாறியிருக்கு. அதற்கு பிறகு உத்தரப்பிரதேச மாநிலத்தைச் சேர்ந்த ராம்கர் கிராமத்தில் ஒருத்தர் 1658ஆம் ஆண்டு பிறந்தவர் வந்து, இவர் பேர் வந்து பாபா கினாராம் அப்படின்னு. இவர் பிறக்கும் போதே இவருக்கு பற்கள்லாம் இருந்ததாகவும் தாயினுடைய பாலை வந்து 3 நாட்கள் இவர் குடிக்கவே இல்லைன்னும் அழுகவும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இவருடைய பிறப்பு பற்றிய பேச்சுக்கள் பெரிய அளவில் இருந்தது. அதற்கு பிறகு 3 நாட்கள் கழிச்சு தான் பால் சாப்பிட ஆரம்பித்தாருன்னு சொல்கிறாங்க. 11 வயது வரைக்கும் வீட்டோடு இருந்தவர் அதற்கு பிறகு கிளம்பி இந்த பாபா தாத்ரேயரை போய் நேரடியாக போய் சந்திக்கிறாரு. அதற்கு பிறகு அவர்கிட்ட தீட்சை வாங்கிட்டு கடைசியாக Varanasi யில் 1771 இவர் என்ன பண்ணுறாருன்னா சமாதி நிலையை அடைகிறார். இவரை பார்க்கறதுக்கு தான் இந்த தத்தாத்ரேயர் உருவாக்கிய படைகள் தான் நாகசாதுக்கள் அப்படிங்கிறாங்க. இவங்களோட இவங்க ஐக்கியமாயிடுறாங்க. இவங்க நேரடியாக போய் திரிவேணி சங்கமத்தில் குளிச்சுட்டு அதற்கு பிறகு இந்த பாபா கினாராம் அப்படிங்கிறவருடைய சமாதியில் போய் வழிபட்டு அகோரையாகுவதற்கான சிறந்த ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுங்கள்னு அவரை வேண்டிக்கிட்டு அடுத்த ஸ்டேஜை நோக்கி ஓடுறாங்க. ஸோ தீட்சை வாங்கினவங்க அடுத்தவங்களுக்கு தீட்சை கொடுப்பதற்கான அடுத்த கட்ட தேடுதல் என்றாங்க. அவ்வளவு எளிமையாக கையை உயர்த்தி ஆசீர்வாதம் செய்வதற்கு இவர்களுக்கு மனம் இருக்காது. ஆனால் சாபம் எளிமையாக விடுவார்கள். அவங்க சொல்லக்கூடிய விஷயத்தை நம்ம கேட்கல அப்படிங்கும்போது அவங்களுக்கு பெரிய அளவிலான கோபம் வரும். ஸோ கோபத்திற்கு பெயர் பெற்றவர்கள் தான் இந்த அகோரிகள்.
எப்படி நம்ம ஊரில் பைரவர் சாமிக்கு பெரிய அளவில் கோபம் வரும்னு சொல்கிறோமோ அதே மாதிரியான கோபத்திற்கு பேர் பெற்றவர்கள் தான் இந்த அகோரிகள். காசிக்கு போனீங்க அப்படின்னா அதிகமான அளவில் அகோரிகளை பார்க்க முடியும். ganga நதியில் மிதந்து வரக்கூடிய பிணங்களே இவர்கள் சாப்பிடக்கூடிய சாப்பாடு, மயானங்களே இவர்கள் வாழக்கூடிய வாழ்க்கையினுடைய வீடு. இதுதான் இவங்களை பற்றி நம்ம இதுவரைக்கும் புரிந்து கொண்டது. மீதி எல்லாமே அவரவர்களுடைய அனுபவத்திற்கு ஏற்றாற்போல் மாறிவிடும். இது எல்லாமே தியரிட்டிக்கலாக நம்ம சொல்கிறத விட ப்ராக்டிக்கலாக நீங்கள் நேராக போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய அனுபவங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். 9444935924 இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ஆண்களுக்கு சக்தியை அதிகரிக்கும் மூலிகைகளை தேர்ந்தெடுத்து நேர்த்தியான முறையில் தயாரிக்கப்பட்டது ஊட்டி நேச்சுரல் பவுடர். மூலிகைகளில் அனுபவம் கொண்ட டாக்டரால் உருவாக்கப்பட்டது. நேரில் வருபவர்களுக்கு மருத்துவ ஆலோசனை வழங்கப்படும். கொரியர் மூலமாகவும் பெற்றுக்கொள்ளலாம். தமிழ்நாட்டிற்குள் கேஷ் ஆன் டெலிவரி வசதியும் உண்டு.